போன பாட்டுல தேவராஜர் இந்திரர் அவரா தானா போய் குழிக்குள்ள விழுற மாதிரி பவன் தேவ் அப்படிங்கிற ஒரு தேவர்கிட்ட சொல்லி தாரகாசுரனை போருக்கு கூப்பிட்டார். இதுக்கு தாரகாசுரன் எப்படி ரியாக்ட் பண்ணா, இதனால இந்திரரோட நிலைமை என்ன ஆகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம கங்கா தேவியை காட்டுறாங்க. அவங்க இப்போ தேவலோகத்தை திறந்து பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவங்க பிரம்மதேவர்கிட்ட, என் வாழ்க்கையில இனிமே நான் என்ன பண்றது பிரம்மதேவரே, உங்களோட பேச்சை கேட்டுதான் நான் என்ன பெத்தவங்களை விட்டுவிட்டு தேவலோகத்தோட நன்மைக்காக இத்தனை நாள் தேவலோகத்துல தங்கியிருந்தேன். இப்ப நான் தேவலோகத்தையும் துறந்து விட்டேன். திரும்பி என்னோட அப்பா அம்மா கிட்டயே என்னால போகவும் முடியாது. அப்போ இனிமே என்னோட மிச்ச முழு வாழ்க்கையும் உங்க கமண்டலத்துலதான் இனி நான் கழிக்கணுமா அப்படின்னு வருத்தத்தோட கேக்குறாங்க. அதுக்கு பிரம்மதேவர், அப்படியெல்லாம் இல்லைங்க, இனிமேல் தான் நீ இந்த உலகத்தோட நன்மைக்காக ஒரு பெரிய வேலை செய்ய போற. சிவன் கொடுத்த அந்த வரத்தை நீ உலக நன்மைக்காக பயன்படுத்த போற காலம் வரப்போகுது. ஒருத்தவர் இந்த உலகத்துல உன்னை தேடிக்கிட்டு இருக்கார். அவர் உன்னை கண்டுபிடிச்சதும் சீக்கிரமாவே நீ உன்னோட வாழ்க்கைக்கான அந்த அர்த்தத்தை அடைஞ்சிருவேன்னு சொல்றார். நம்மள யாரா தேடுறதுங்கிற மாதிரி கங்காதேவி முழிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல இந்திரன் அனுப்பி வச்ச அந்த பவன் தேவ் தாரகாசுரனை போருக்கு கூப்பிட வந்திருக்கிறார். பவன் தேவ் சொல்றதை கேட்கிற தாரகாசுரன், என்னது இந்திரன் என்ன போருக்கு கூப்பிடுறானா? நிறைய சோமபானம் குடிச்சு குடிச்சு உங்க இந்திரனுக்கு புத்தி ஏதும் கெட்டு போச்சா அப்படின்னு கேக்குறான். இது எல்லாத்தையும் பார்த்த நம்ம அசுரகுரு ரொம்ப நாளா அவரை அடக்கி வச்சிருந்த அந்த ஆதங்கத்தெல்லாம் இப்போ வெளிப்படுத்துறார். அசுர குருதேவ ஒருத்தன் என்னைக்கு அவனோட அகங்காரத்தினால அவனோட குருவையே அவமதிக்கிறானோ அவனோட புத்தி அன்னைக்கே கெட்டு போயிடும். அது அசுரனா இருந்தாலும் சரி, அந்த தேவரா இருந்தாலும் சரி. இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ற மாதிரி தான் இந்திரன் நடந்திருக்கிறான். சரி, அவனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, மத்த தேவர்களுக்கெல்லாம் என்னாச்சு? இந்த போர் நடந்தா எவ்வளவு பெரிய அழிவு ஏற்படணும் அவங்களுக்கு கூடவா தெரியல? உலகத்தோட நன்மைக்காக ஏன் அவங்க எல்லாம் சேர்ந்து இந்திரருக்கு புரிய வைக்க கூடாதுன்னு கேட்கிறார். அதுக்கு நம்ம தாரகாசுரன், நீங்க உலக நன்மைக்காக பேசிட்டு இருக்கீங்க குருதேவரே, ஆனா அந்த இந்திரனோ அப்படி நினைக்க மாட்டான். உலக நன்மைக்காக இப்ப போர் வேணாம்னு சொன்னோம்னா அவன் எப்படி தெரியுமா நினைப்பான்? ஏதோ நாம போருக்கு பயந்துட்டு போர் தொடுக்காம இருக்கிறோம்னு அவன் நினைச்சுப்பான். அந்த இந்திர தேவனே தேவலோகமும் அவனும் அழியணும்னு ஆசைப்படுறான். அந்த ஆசையை நிறைவேற்றுறது நமது கடமை இல்லையா? அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பவன் தேவ் கிட்ட போடா போய் சொல்லு, உன் இந்திரன் கிட்ட போய் சொல்லு, அசுரர்களோட வாள் தேவர்களோட ரத்தத்தால அந்த வாளோட பசியை போக்குறதுக்கு தயாரா இருக்கிறதா போய் சொல்லு அப்படின்னு சொல்றான். அடுத்து அந்த பவன் தேவ் கிளம்புனதுக்கு அப்புறம் தாரகாசுரன், இந்த சரியான சமயத்துல நாம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது, அந்த இந்திரனே போர்னு சொல்லிட்டான், ஆனா ஆக்கிரமிப்பு முதல்ல நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு நம்ம தாரகாசுரன். அசுர குருதேவரோ ரெண்டு அகங்காரம் பிடிச்சவனுங்க நடத்த போற இந்த போர்ல பாதிக்கப்பட போறது என்னவோ இந்த உலகம் தான், இந்த உலகத்துல வாழ்ற ஜீவராசிகள் தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், கவலைப்படுறார். அடுத்து நம்ம சிவனையும் பார்வதி தேவியும் காட்டுறாங்க. பார்வதி தேவி பஞ்ச அக்னி தவத்துல இருக்காங்க. சிவன் பார்வதி தேவியை அடையிறதுக்காக ஒரு தவத்துல இருக்கார். ஆனா நம்ம சிவன் இன்னைக்கு வித்தியாசமா சிரிச்ச மாதிரியே தவத்துல இருக்கார். அதை பாக்குற நாரதர் எப்போ தவம் முடியுங்கிற அந்த தவிப்பும் காத்திருப்பும் பார்வதி தேவிக்கு மட்டுமல்ல, அது நம்ம சிவனோட முகத்திலையும் தெரியுதுன்னு சொல்லிட்டு உண்மையான காதலுக்கு உதாரணமா இருக்கிறதே சிவனும் பார்வதியும் தான் அப்படிங்கிற மாதிரி வணங்குறார். நெக்ஸ்ட் சீன்ல அசுரர்களோட ஆக்கிரமிப்புல இருக்கிற தேவலோகத்தை காட்டுறாங்க. தாரகாசுரன் அவனோட முழு அசுர சேனையையும் வச்சு தேவலோகத்தை ஃபுல்லா ஆக்கிரமிச்சிட்டான். சரி, இந்திரன் பேசின பேச்சுக்கு அசுர சேனையை எதிர்த்து போர் செய்வான்னு பார்த்தா எல்லா தேவர்களும் அசுரர்களோட பிடியில தவிக்கும் போது இந்திரன் ஒரு தூண் கிட்ட வந்து நின்னுகிட்டு, ஆத்தாடி இவ்வளவு கொடூரமான அசுர ஆக்கிரமிப்பா இருக்கே, இவ்வளவு பெரிய அசுர சேனையா, இதையெல்லாம் என்னால எதிர்த்து போராடவே முடியாது. ஒருவேளை தாரகாசுரனோட பலம் தெரியாம அவனை போருக்கு கூட்டுட்டு பெரிய தப்பு செஞ்சுட்டோம் போலயே. சரி, இனிமே யோசிச்சு பயனில்லை. என்ன அசுரர்கள் வந்து கைது பண்றதுக்கு முன்னாடி நான் இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு நினைச்சு தேவலோகத்துல இருந்து ஓட பாக்குறேன். அப்ப யாரோ இந்திரரோட காலை பிடிச்சிடுறாங்க. யாரான்னு பார்த்தா தேவர்கள்ல ஒருத்தவர்களுக்கு பயங்கரமா அடி வாங்கி இந்திரரே என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கூப்பிட கூப்பிட தேவலோகத்துல இருந்து இந்த ஆளு தப்பிச்சு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. அடுத்து அக்னி தேவர் எங்கடா நம்ம தேவரை காணமே, இந்திர தேவரை காணமேன்னு தேடுறார். அப்புறம் தூது போன பவன் தேவர் அவரும் இந்திர தேவரை தேடுறார். ஆனா இந்திர அங்க இல்ல, தப்பிச்சு ஓடி போயிட்டார். இப்போ அக்னி தேவரும் பவன் தேவரும் யோசிக்கிறாங்க, இந்திரர் இல்லாம இவ்வளவு பெரிய அசுர சேனையை எப்படி எதிர்க்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது தேவகுரு பிரகஸ்பதி அங்க வரார். வந்தவர் இப்படி இந்திரன் தப்பிச்சு ஓடுனதை கேள்விப்பட்டு இப்போ இந்த போரை கண்டினியூ பண்ணா நிச்சயம் எல்லா தேவர்களும் அழிஞ்சிருவீங்க, அதனால வாங்க நம்ம எல்லாரும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் ஒரு வழி கேட்கலாம்னு சொல்லி எல்லா தேவர்களையும் அவர் கூட கூட்டிட்டு போயிடுறார். இதெல்லாம் எதுவும் தெரியாத சிவனும் பார்வதி தேவியும் உலக நன்மைக்காக அவங்க லட்சியத்துக்காகவும் ஆழ்ந்த தவத்துல இருக்கிறாங்க. அடுத்து நம்ம தேவர்களும் தேவகுரு பிரகஸ்பதியும் வைகுண்டத்துக்கு போய் விஷ்ணு பகவானை பாக்குறாங்க. அப்ப நம்ம லட்சுமி தேவி விஷ்ணு பகவான் ஆழ்ந்த நித்திரைக்கு போயிட்டதாகவும் அவரால விரும்புற வரைக்கும் அவரா விரும்புற வரைக்கும் அவரை எழுப்ப முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. விஷ்ணு பகவான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுதான் ஆழ்ந்த நித்திரைக்கு போயிட்டார் போல. நம்ம லட்சுமி தேவி இந்த சங்கடத்திலிருந்து மகாதேவரால மட்டும்தான், அந்த சிவனால மட்டும்தான் அவங்க எல்லாரையும் காப்பாற்ற முடியும்னு நம்ம சிவனை கோத்து விட்டுறாங்க. சோ எல்லாரும் நம்ம சிவன் கிட்ட போறாங்க. சிவன் எல்லாரையும் நல்லா திட்டுறார். நீங்க தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏதாவது அவசரமா இல்ல முட்டாள்தனமா ஒரு காரியம் செய்ய வேண்டியது, அப்புறம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒரு கோரிக்கை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வர வேண்டியது, வேற வேலையே இல்லையா உங்களுக்கு? இப்போ அந்த இந்திர செஞ்ச காரியத்துக்கான விளைவு இந்த உலகம் அனுபவிக்க போகுது அப்படின்னு சொல்லி கோவப்படுறார். அப்போ நம்ம குரு பிரகஸ்பதி, நடந்ததெல்லாம் தப்புன்னு புரியுது மகாதேவா, தப்பு செஞ்சவங்களுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கணும். ஆனா தப்பே செய்யாத மத்த தேவர்கள் எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும்? நீங்க தான் எங்களுக்கான ஒரு வழியை சீக்கிரமா கண்டுபிடிச்சு சொல்லி ஆகணும். விஷ்ணு பகவானோ ஆழ்ந்த நித்திரைக்கு போயிட்டார், இப்போ எங்களுக்கு ஒரு வழி சொல்றதுக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு சிவனை கேக்குறாங்க. அப்ப நம்ம சிவன், உங்க எல்லாம் உங்களை எல்லாம் என்னால காப்பாத்த முடியாது, நீங்க எல்லாம் ஒரு பாடம் கத்துக்கணும். அந்த பாடம் கத்து கொடுக்கிறவன் ஒரு மனுஷனா இருக்கணும், அவன் பேரு பகரீதன் அப்படிங்கிறார். பகரீதன்னா யாரு அப்படின்னு இப்ப எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட இவங்க எல்லாம் போய் பாடம் கத்துக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஒரு ராஜாவை காட்டுறாங்க. அவர் குதிரை மேல ஏறி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. அவர் கூட வர வேலையாட்கள் எல்லாம் நிறைய பானைகள்ல தண்ணி எடுத்துட்டு வராங்க. இவர் போற இடத்த பார்த்தா அவர் அவரோட பித்ருக்களுக்கு முக்தி கொடுக்க போறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த இடத்துக்கு வந்தவர் அவரோட குருதேவரை வேண்டிக்கிட்டு அவரோட பித்ருக்களுக்கு தண்ணீர் கொடுத்து முக்தி கொடுக்க பாக்குறார். ஆனா அவரோட பித்ருக்களால தண்ணீரை ஏத்துக்கிட்டு முக்தி அடைய முடியல. அதை பார்த்த அந்த ராஜா ரொம்ப பயந்து போய், ஏன் இப்படியே திரும்ப திரும்ப நடக்குது குருதேவா அப்படின்னு குருதேவர் கிட்ட கேட்கிறார். இப்ப நம்ம குருதேவர் சொல்லித்தான் நமக்கே தெரியுது இவன் தான் பகரீதன், நம்ம சிவன் சொன்ன அந்த மனிதர் இவன் தான். அப்ப அந்த குருதேவர், இப்படியே திரும்ப திரும்ப நடக்கிறதுக்கான காரணம் உங்க முன்னோர்கள் செஞ்ச தவறுகளும் பாவங்களும் தான். அவங்க செஞ்ச தவறுக்காக கபிலர் என்ற முனிவர் உங்க முன்னோர்களுக்கு முக்தியே அடையாத மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். அதனாலதான் உங்க ராஜ்யமே பித்ரு தோஷத்தால அவதிப்படுது.
ஆனா தம்பி, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க மட்டும் அந்த கபிலர் முனிவரோட அந்த சாபத்திலிருந்து வெளிவர வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க அந்த கபிலர் முனிக்கிட்ட போய் அவரை பார்த்து பேசணும், அவர் ஏதாவது ஒரு வழி சொல்லுவார் உங்களுக்கு அப்படின்னு நம்பிக்கை விதமா நம்பிக்கை ஊட்டுற விதமா பேசிக்கிட்டு இருக்க. இவங்க பேசிக்கிறத வச்சு இந்த மனுஷன் தான் பகரீதன்னு நமக்கு தெரியும், பட் தேவர்களுக்கு தெரியாதே. சோ அவங்க எல்லாம் நம்ம சிவன் கிட்ட யாரு சிவனே அந்த பகரீதன்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம சிவன் பகரீதன் அவனோட பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக ஒரு பவித்திரமான தண்ணியை தேடிட்டு இருக்கார். அவரோட முன்னோர்கள் எல்லாம் தண்ணி அதிகமா கிடைக்குதுன்றதுக்காக அதை தப்பா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால கபிலர் முனிவரை கோவப்படுத்தி இருக்கிறாங்க. கபிலர் முனி சும்மா இருப்பாரா? அவங்கள சபிச்சு விட்டாப்ல. அந்த சாபத்தோட விளைவா இப்போ பக்ரீதன் ராஜாவோட ராஜ்யம் பித்ரு தோஷத்தாலையும் தண்ணியே இல்லாம வறண்ட பூமியாவும் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பக்ரீதனை காட்டுறாங்க. அவர் குருதேவர்கிட்ட, குருதேவரே, நான் நிறைய புனிதமான நதிகள்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து என்னோட பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பார்த்துட்டேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு முக்தி கிடைக்கவே இல்லை. என்னோட பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்கிற மாதிரி ஒரு புனிதமான பவித்திரமான தண்ணீர் இந்த உலகத்துல இல்லையா? இப்ப என்னோட மக்களையும் ராஜ்யத்தையும் நான் எப்படி இந்த பித்ரு தோஷத்துல இருந்து காப்பாத்துறது அப்படின்னு கவலைப்படுறாரு. அடுத்து நம்ம சிவனை காட்டுறாங்க. அவரும் இன்னும் பக்ரீதன் பத்தி தான் தேவர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கார். நம்ம சிவன் பக்ரீதன் அவனோட முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டு இருக்கான். அதோட சேர்த்து இந்த உலகமே ரொம்ப நாளா நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல காரியத்தையும் சேர்த்து செய்ய போறான். அந்த நல்ல காரியம் செய்யறதுக்காக அவன் எடுக்க போற முயற்சி ரொம்ப உன்னதமான பார்க்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நம்ம சிவன் இன்னும் ஒரு சூப்பரான விஷயத்த பகரீதன் பத்தி சொல்றாரு. ஒவ்வொரு தவங்களும் ஒவ்வொரு கனவு வச்சிருப்பாங்க. எப்படி ஒவ்வொரு தவம் பண்றவங்களும் ஏதாவது ஒரு கனவோட லட்சியத்தோட தான் தவம் பண்ணுவாங்க. தாரகாசுரனுக்கு என்ன வேணும்? அமரத்துவம், சொர்க்கத்தையே ஆட்சி செய்யணுங்கிற அந்த கனவு. இந்திரனுக்கோ தேவராஜா அப்படிங்கிற அந்த பதவியை அப்படியே மெயின்டைன் பண்ணணுங்கிற கனவு. ஆனா பக்ரீதனுக்கு உலகத்தோட நன்மை மட்டும்தான் கனவு. இந்த கனவு அதிக மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த தேவகுரு பிரகஸ்பதி, சிவனே, இப்ப நீங்க எதுக்கு இதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க சிவனே, இனிமே நாங்க என்ன செய்யறது அப்படின்னு பதட்டத்தோடையும் கவலையோடையும் கேட்கிறார். ஆனா நம்ம சிவன், ஒருத்தன் அவனோட கடமையை சரியான நேரத்துல செய்யலைன்னா திருப்பி அதே சமயம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். அதாவது நான் திரும்பி கண்ணை திறக்கிற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, அதுதான் தண்டனைன்ற மாதிரி சொல்லிட்டு கண்ணை மூடி தவத்துல மூழ்கி விடுகிறார் நமது சிவன். நெக்ஸ்ட் சீன்ல நம்ம பகரீதன் அவரோட குரு சொன்ன மாதிரியே கபிலர் முனிவரை போய் சந்திக்கிறார். அவர்கிட்ட, முனிவரே, பிரச்சனை இப்ப என்னோட பித்ருக்களோட முக்தி மட்டும் கிடையாது, உலகத்தோட நன்மையும் தான். என்னோட நாட்டுல இருக்கிற எல்லா நதிகளும் வறண்டு போயிடுச்சு. இப்போ இந்த உலகத்தோட நன்மைக்காக இந்த பிரச்சனைக்கான தீர்வை நீங்க தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறார். அதுக்கு நம்ம கபிலர் முனி, தண்ணீர் கிடைக்குது அப்படிங்கிறதுனால நான் எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணுவேங்கிற உன்னோட முன்னோர்களோட அகங்காரத்தினாலதான் இந்த பிரச்சனையே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உருவாச்சு. அந்த பிரச்சனையோட விளைவை இன்னைக்கு நீ அனுபவிக்கிற. ஆனா இந்த பிரச்சனையை தீர்க்கணுங்கிற உன்னோட முயற்சியை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். உன்ன மாதிரி சில மனிதர்களால தான் இந்த உலகமே சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா தம்பி, உன்னோட பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்கிட்ட இல்ல. நீ வேணா ஹிமாலய ராஜ்யத்துக்கு போ, பர்வதராஜனோட சபையில தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சிருக்கான். உன்னோட பிரச்சனைக்கான தீர்வும் அங்க கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற. நெக்ஸ்ட் சீன்ல என்னடா நம்ம சிவன் இப்படி தீர்வே சொல்லாம தவத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு எல்லா தேவர்களும் வருத்தப்படுறாங்க. அப்ப அக்னி தேவர் குரு பிரகஸ்பதி கிட்ட, குருதேவரே, சிவன் தான் கையை விரிச்சிட்டார், நீங்களாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறார். அதுக்கு நம்ம குரு பிரகஸ்பதி, என்னால ஒன்னும் சொல்ல முடியாதுப்பா, நம்மளை சுத்தி எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்துக்குமான ஒரே தீர்வு சிவன் தான். சிவன் சொல்ற மாதிரி நாம பொறுமையா வெயிட் பண்றதுதான். சிவன் பார்வதி தேவியோட அந்த கல்யாணமா இருந்தாலும் அவங்க மகன் பிறக்கிறதா இருந்தாலும் அதனால தாரகாசுரோட அழிவும் தேவலோகத்துக்கு அவங்கிட்ட இருந்து ஒரு முக்தியும் கிடைக்கிறதா இருந்தாலும் நாம அதெல்லாம் நடக்கிறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லைங்கிறார். நெக்ஸ்ட் சீன்ல தேவலோகத்துல யாருக்கோ திலகமெல்லாம் வச்சு கிரீடமெல்லாம் சுட்டுறாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம தாரகாசுரன் தான். இந்திரன் தப்பிச்சு ஓடுறதுனால நம்ம தாரகாசுரன் முழு தேவலோகத்தையுமே பிடிச்சிட்டார். அசுர குருதேவருக்கு இதுல சந்தோஷமே இல்லைனாலும் தன்னோட சிஷ்யனான தாரகாசுரனுக்கு தேவலோகத்தின் ராஜா அப்படின்னு முடிசூட்டி விடுறார். இனிமே நம்ம தாரகாசுரன் வெறும் அசுர ராஜா கிடையாது, தேவலோகத்துக்கும் ராஜா. பூமியை ஏற்கனவே கைப்பற்றி விட்டான். சோ மூன்று உலகத்துக்குமே அதிபதி. அவர் வாழ்க வாழ்கன்னு எல்லாரும் எல்லா அசுரர்களும் கத்துறாங்க, கோஷம் போடுறாங்க. அடுத்து நம்ம தாரகாசுரன் தேவராஜாங்கிற அந்த பதவியை ஏற்று ஒரு உர ஆத்துறார், ஸ்பீச் கொடுக்க போறார். என்னோட பிரியமான அசுரர்களே, இன்னையில இருந்து உங்க எல்லாரோட உதவியினால சொர்க்கத்தோட ஆதிக்கம் நம்ம கைக்கு இப்ப வந்துருச்சு. நாம தேவர்களை விட பலசாலி, வீர நிறைஞ்சவங்கன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். நம்மள மாதிரி வீரமானவங்க இந்த உலகத்திலேயே கிடையாது. இனிமே காலாகாலத்துக்கும் சொர்க்கத்தோட ஆதிக்கம் நம்ம கையில தான் இருக்கும் அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்க பேசிக்கிட்டே இருக்கார். மத்த அசுரர்களும் ஆமாசாமி ஆமாங்கிற மாதிரி வாழ்க வாழ்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம அசுர குருதேவர் மட்டும் நடக்கிறது ஒண்ணும் சரியா படலையே அப்படிங்கிற மாதிரி பேச வச்சுக்கிட்டு இருக்கார். கட் பண்ணா ஹிமாலய மலையை காட்டுறாங்க. பார்த்தா நம்ம தேவராஜர் இந்திரர் இங்கதான் ஓடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கார். அக்னி தேவர், பவன் தேவர், இன்னும் வேறு சில தேவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்திரர் ஹிமாலய மலையில தான் ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அக்னி தேவர் உயிருக்கு பயந்து தேவராஜனான நீங்க இப்படி ஓடி ஒளிவீங்கன்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றார். செஞ்ச தப்ப பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம நம்ம இந்திரன், டேய் நான் ஒன்னும் உயிருக்கு பயந்து ஓடி வரல, அவ்வளவு பெரிய அசுர ஆக்கிரமிப்புல இருந்து தப்பிச்சு இந்த அமைதியான ஹிமாலய மலைக்கு வந்து அசுரர்களை எதிர்த்து எப்படி ஆக்கிரமிப்புறது, மறுபடியும் எப்படி இந்திர லோகத்தை கைப்பற்றுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், திட்டம் தீட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு யாருமே நம்ப முடியாதபடி ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்து இன்னும் அகங்காரத்துல இன்னைக்கு நாம எல்லாரும் இப்படி கஷ்டத்துல தவிக்கிறோம்னா அதுக்கு முழு காரணம் அந்த சிவனும் பார்வதியும் தான் அப்படின்னு அவங்க மேல பழைய தூக்கி போடுறான். இதை கேட்கிற பவன்தேவர், என்ன பேசுறீங்க இந்திரரே, மகாதேவரும் பார்வதி தேவியும் இந்த பிரச்சனைக்கான காரணம் இல்லை, அவங்க தான் இந்த பிரச்சனைக்கான தீர்வுன்னு சொல்றார். மறுபடியும் பவன்தேவர், நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க இந்திரரே, மாதா பார்வதி எல்லா ராஜ ஐஸ்வர்யங்களையும் தியாகம் செஞ்சு கடினமான தவங்களை அமர்நாத் குகையில செய்யறாங்க. ஏன் தெரியுமா செய்யறாங்க? உலக நன்மைக்காகவும் சிவனை கல்யாணம் செஞ்சுக்கணும். எப்படி உலக நன்மைக்காகவாவது சிவனை கல்யாணம் செஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகத்தான். அவங்க சிவனை கல்யாணம் செஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு பையன் பிறப்பான். அந்த பையனாலதான் தாரகாசுரன் அழிவான்னு சொல்றார். அதுக்கு நம்ம இந்திரர் இன்னும் அடங்காம, டேய் பவன்தேவ், இதெல்லாம் எனக்கும் தெரியும்டா, ஆனா இதெல்லாம் நடக்க எவ்வளவு காலம் ஆகும் தெரியுமா? எனக்கு அவ்வளவு காலம் பொறுமை கிடையாது. நான் இழந்த என்னோட பதவி எனக்கு சீக்கிரமே திரும்ப வேணும். அதுக்கு பார்வதியோட தவத்தை நாம கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு பண்ணி விடணும், அவங்களோட தவத்தை சீக்கிரமே முடிக்க வைக்கணும். அதுக்கு எனக்கு உங்களோட உதவி வேணும்னு மத்த தேவர்களை பார்த்து கேட்கறாப்ல. அவங்க எல்லாம் முடியாதுங்கிற மாதிரி தலையை கீழே தொங்க போட்டுறாங்க. அப்ப இந்திரர், என்ன தலையை கீழே தொங்க போட்டீங்க? இப்ப நான் உங்ககிட்ட எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கல, கெஞ்சல, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஆர்டர் போடுறேன், உத்தரவு போடுறேங்கிற. தேவராஜனோட உத்தரவை மீறினா என்ன நடக்கும்னு தெரியாதான்னு பயமுறுத்துறான். ஆமா, இவர் எந்த தேவலோகத்துக்கு ராஜா? இப்போ தேவராஜா நம்ம தாரகாசுரன் தானே. இருந்தாலும் எதுக்குடா வம்பு, தோசை கீசம் புடிச்சு புடின்னு சொல்லிவிட்டு அந்த ஆளுக்கு உதவி செய்ய அவங்க ஒத்துக்கிறாங்க. அடுத்து பர்வதராஜனோட சபையில கபிலர் முனிவர் சொன்னதை கேட்டு நம்ம பக்ரீவன் வந்திருக்கிறார். அவரை நம்ம பர்வதராஜன் முறையா வரவேற்று சபையில உட்கார வச்சிருக்கிறார். அதே ராஜசபையில தான் நம்ம ததீசி முனிவரும் இருக்கார். பக்ரீதன் ராஜாவோட ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சு ஆலோசிச்ச பிறகு பர்வதராஜன், என்ன மன்னிச்சிடுங்க பக்ரீதன், உலக நன்மைக்காக நீங்க எடுத்திருக்கிற இந்த மகா முயற்சியில என்னால உங்களுக்கு யோசனை சொல்ல முடியலன்னு சொல்றார். அதுக்கு பக்ரீதன், மகாராஜா, இந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் ரொம்ப வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா கபிலர் முனியோ உங்களால மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும், உங்க சபையில தான் எனக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. எனக்கு ஒரு பவித்திரமான நீர் வேணும், அதை வச்சுதான் என் ராஜ்யத்தை அந்த பித்ரு தோஷத்துல இருந்து மீட்டெடுக்க முடியும், என் முன்னோர்களுக்கு முக்தி கொடுக்க முடியும்னு கேட்கிறார். இதையெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ததீசி முனி, எனக்கு புரியுது பக்ரீத் ராஜா, யாரை நினைச்சு கபிலர் முனி உங்களை இந்த இடத்துக்கு அனுப்பினார்னு எனக்கு புரியுது. அவர் இங்க அனுப்பிச்சதுக்கு காரணம் நாங்க இல்ல, இங்கேயே ஹிமாலய மலையோட கடவுளா இருக்கிற நம்ம சிவன் தான் உங்களுக்கான அந்த தீர்வை கொடுக்க முடியும். நீங்க சிவனை தேடி போங்க, உங்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அவர்கிட்ட கிடைக்கும்னு சொல்றார். பக்ரீதரோ, ததீசி முனிவரே, அப்போ நீங்களே சிவன் எங்க இருக்கிறார் எப்படி பார்க்க முடியும்னு சொன்னீங்கன்னா நான் அவரை போய் பார்ப்பேங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம ததீசி முனி, சிவனை சந்திக்கிறது ஈஸியான காரியம் கிடையாது. ஆனா ஒருவேளை சிவனே உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நிச்சயமா நீங்க சிவனையும் பாத்திரலாம் அப்படிங்கிற. பகீரதன், நான் என்னோட முயற்சியை என்னைக்குமே கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு பர்வதராஜன் கிட்டையும் ததீசி முனிவர்கிட்டையும் விடைபெற்றுக் கொண்டு சிவனை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார். நம்ம ததீசியும் சீக்கிரமே நீங்க சிவனை பார்க்கறதுக்கு என்னோட ஆசீர்வாதங்கள்னு வாழ்த்தவும் செய்யறார். அடுத்து நம்ம பார்வதி தேவியை காட்டுறாங்க. அவங்க வாட்டுக்கு நிம்மதியா அவங்களோட பஞ்ச அக்னி தவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ குகைக்கு வெளியே இந்திரனும் அக்னி தேவரும் வந்து நிக்கிறாங்க. இந்திரன் பார்வதி தேவியை சுத்தி இருக்கிற அந்த நெருப்பு வளையத்துல தீயோட தீ அப்படியே பத்திக்கிட்டு அந்த நெருப்பு வளையத்துல எரியும் பாத்தீங்களா, அந்த தீயோட அளவை அதிகமாக்கும்படி அக்னி தேவர்கிட்ட உத்தரவு போடுறார். இந்திரன் தீயோட அளவை அதிகமாக்குறதுனால பார்வதி தேவி சீக்கிரமா தவத்தை முடிச்சிருவாங்க, இல்லைன்னா மகாதேவர் சீக்கிரமா வந்து பார்வதியை ஏத்துப்பாருன்னு தப்பு கணக்கு போட்டேன். ஆனா அக்னி தேவர் ஒருவேளை சிவன் வரலனா தீயோட அளவு அதிகமாகிறதுனால பார்வதி தேவியோட உயிருக்கே அது ஆபத்தா போயிடும், பார்வதி தேவி எரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு எச்சரிக்கிறார். ஆனா இந்திர இன்னும் அகங்காரத்தோட, பார்வதியோட உயிரை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கே கவலை இல்லைன்னா உனக்கு எதுக்கியா, அந்த கவலை சிவனுக்கு தான் இருக்கணும். ஒருவேளை சிவன் பார்வதி இந்த தீயிலேயே எரிஞ்சு சாம்பலாகணும்னு ஆசைப்பட்டாருன்னா நீயோ நானோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுற. அக்னி தேவர், என்ன இந்திரரே நீங்க எப்படி பேசுறீங்க, இல்ல இல்ல இந்த காரியமெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்றார். திருப்பி இந்திரன் என்னோட உத்தரவை மீறினா என்ன நடக்கணும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அக்னி தேவரை இந்த செயலை செய்ய ஒத்துக்க வச்சிடறார். அக்னி தேவர் இந்திரரோட உத்தரவுப்படியே குகைக்குள்ள பார்வதி தேவியை சுத்தி அந்த தீயோட அளவை அதிகப்படுத்துறாப்ல. நம்ம பார்வதி தேவி அந்த பயங்கர தீ வலயத்துக்கு மத்தியில இருக்கிறதுனால அப்படியே அவங்களுக்கு வெப்ப அளவு கூடுறதுனால வேர்த்து கொட்டுது. அப்போ குகைக்குள்ள ரெண்டு அழகான புறாக்கள் வந்து கிளையில உட்காருதுங்க. ஐயோ கீழே விழுந்துருச்சுன்னா அப்படின்னு நாம கவலைப்பட தேவையில்லை. இந்த புறாக்களோட மகிமை என்னன்னு பின்னாடி தெரியும். அடுத்து நம்ம இந்திரர் சொன்ன வேலையை முடிச்சுட்டு அக்னி தேவர் குகையை விட்டு வெளியில வர்றார். வந்தவர், நீங்க சொன்னபடியே நான் தீயோட அளவை அதிகப்படுத்திட்டேன், ஆனா எனக்கு இப்போ இதை நான் தான் செஞ்சேன்னு சிவனுக்கு தெரிஞ்சா என்ன என்ன செய்வாரோ அப்படிங்கிற கவலை அதிகமா இருக்குன்னு சொல்றார். அங்க பார்வதி தேவிக்கு இப்படி நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் சிவன் இந்த பக்கத்துல கடும் கோபத்தோட அவரோட தவத்துல இருந்து அப்படியே முழிக்கிறார். அவ்வளவுதான், இந்திரனோட சோழி முடிய போதுங்கிறது நமக்கு எல்லாம் நல்லா தெரியுது. சிவன் இப்படி கடும் கோபத்துல இருந்து கண் திறக்கிறத பாக்குற நம்ம நந்தி என்ன ஆச்சு சுவாமின்னு கேட்கிறார். அப்ப நம்ம சிவன் பார்வதி சீக்கிரமா தவத்தை முடிக்கணும்ன்றதுக்காக இந்திரன் குகைக்குள்ள தீயோட அளவை அதிகரித்து விட்டான், இதனால பார்வதியோட உயிருக்கே அது ஆபத்தா போக போகுது அப்படிங்கிற மாதிரி சிவன் கோபத்துல அப்படியே கொப்பளிக்கிறார். அதுக்கு நம்ம நந்தி, நான் இப்பயே போய் என்னோட அம்மாவை தீயோட தாக்கத்துல இருந்து காப்பாத்துறேன்னு ஓட பாக்குறான். அப்ப நம்ம சிவன், இல்ல நந்தி, அந்த இந்திரனோட அகங்காரத்தினாலதான் இப்ப இந்த சேட்டையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நானே அவருக்கான அந்த தண்டனையை கொடுக்கிறேன்னு சொல்றாரு சிவன். அடுத்து நம்ம பார்வதி தேவியை காட்டுறாங்க. அவங்கள சுத்தி அந்த தீ முழுசா சூழ்ந்து இருக்கு. ஆனாலும் பார்வதி தேவி அவங்க தவத்துல இருந்து கொஞ்சம் கூட விலகாம ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குகைக்கு வெளியே இந்திரன் செஞ்ச அந்த காரியத்தை பார்த்த பவன்தேவ், நீங்க செய்யறது ரொம்ப தப்பு, தயவு செய்து இதை நிறுத்துங்கன்னு சொல்றார். ஆனா இந்திர, நான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஒரு காரண காரியம் இருக்கும் அப்படின்னு பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஒண்ணு அந்த பார்வதி அந்த தீயிலேயே கருகி சாம்பலாகணும், இல்லைன்னா அவங்க அவங்களோட தவத்தை சீக்கிரம் பூர்த்தி செஞ்சு வெளியில வந்தாகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு நிலநடுக்கமே வருது. ஆஹா, நிலநடுக்கமே வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்வதிக்கு தொல்லை கொடுக்கிற இந்த பயல்களை அழிக்க நம்ம சிவனோ நந்தியோ கடும் கோபத்துல அங்க வந்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். வந்துட்டாங்க. சிவனோட கோபத்தை பார்த்த எல்லா தேவர்களும் பயப்படுறாங்க. நம்ம சிவன் இந்திரரை பார்த்து, உன்னோட சுயநலத்துக்காக நீ என்னையும் பார்வதியுமே அவமதிச்சிட்ட, உன்னோட அகங்காரத்துக்கும் சுயநலத்துக்கும் நாங்க ரெண்டு பேரும் உன் பின்னாடியே வரணுமா, உனக்கு உதவி செய்யணுமா, இதற்கான தண்டனை உனக்கு நிச்சயமா இருக்குன்னு நம்ம சிவன் கடும் கோபத்துல சொல்றார். இந்திரன் அப்ப கூட பயமே இல்லாம, சிவா, நான் உலகத்தோட நன்மைக்காகவும் சீக்கிரமா பார்வதி மாதா யாகத்தை முடிச்சாங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிற அந்த நல்ல எண்ணத்தினாலதான் இப்படி எல்லாம் செஞ்சேன், இதுல என்னோட அகங்காரமோ சுயநலமோ எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறான். இந்த பொய்யெல்லாம் நம்ம சிவங்கிட்ட ஒர்க் அவுட் ஆகுமா? அவர் இன்னும் கோபத்தோட, சுயநலம் இருக்கு இந்திரரே, உங்களுக்கு உங்க தேவராஜாங்கிற அந்த பதவி திரும்ப கிடைக்கணுங்கிறதுக்காக ஆதிசக்தி முழுமையா உருவாகிறத உங்க இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி என்னோட பார்வதியை கஷ்டப்படுத்தின உனக்கு நிச்சயமா தண்டனை இருக்கு. முழுசா அகங்காரத்தால உன் மனசு நிறைஞ்சு கிடக்கு, நீ அழிஞ்சே ஆகணும்னு சொல்லி அவரோட சூலத்தை இந்திர தேவரை நோக்கி எரிய போறார். அப்ப யாரோ நம்ம சிவனை பார்த்து பொறுங்க மகாதேவரே அப்படின்னு சொல்றாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பிரம்மதேவர். அவர் நம்ம சிவன்கிட்ட, உங்க கையால நீங்க தேவராஜரை கொல்றது நல்ல சகுனம் இல்ல, வேண்டாம் அப்படிங்கிறார். அதுக்கு நம்ம சிவன், அப்போ இந்த தேவராஜா மட்டும் ஆதிசக்தியோட தவத்துல தொல்லை கொடுத்தது மட்டும் நல்ல காரியமா, நல்ல சகுனமா, சொல்லுங்க பிரம்மதேவா அப்படின்னு அவர் கேட்கிறார். தயவு செஞ்சு இந்த மக்கு மங்குனிச மன்னிச்சு விடுங்க. இது வரைக்கும் தேவர்களால உங்களுக்கும் ஆதிசக்திக்கும் நடந்த எல்லா தொல்லைகளுக்கும் நான் அவங்க சார்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பிரபு, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு பிரம்மதேவரே மன்னிப்பு கேட்கிறார். அடுத்து பிரம்மதேவர், நான் உங்களுக்கு ஒரு சத்தியமும் செஞ்சு தரேன், இனிமே உங்களுக்கோ ஆதிசக்திக்கோ எந்த தேவர்களும் எந்த விதமான தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எல்லா கடவுள்களையும் விட கிருபையும் தயவும் நிறைஞ்சவர், தயவு செஞ்சு இந்திரனுக்கு அவன் உயிரை பிச்சையா போடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறார். ஆனா நம்ம சிவன் இன்னும் கோவத்துல தான் இருக்காப்ல. அவ்வளவு ஈஸியா இந்திரரை மன்னிப்பாரா அப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் என்னங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். Thank you.